Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அழகான கோலம் போட்டுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நான் வந்து சாரீ தான் வேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப பொறுமையாக தான் சாமி கும்பிட்ருக்கேன். என்ன ரீசன்னா எல்லாமே மார்னிங் தான் எந்திரிச்சு நான் செஞ்சேன், முன்னாடி நாள் செய்ய முடியாததால். பார்த்திங்கன்னா பசங்க வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே சின்னவ வச்சுட்டு போயிட்டா. நான் வந்து என்ன லன்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் எனக்கு மட்டும் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கார குழம்பு, இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு. பொரியல் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஆஃப் தேங்காய் இருக்குது, இன்னொரு ஆஃப் தேங்காய் எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரியலில் போட்டாச்சு துருவி. பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் பாப்பாக்கெலாம் வந்து ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கணும். நல்லாவே சாப்பிட்டாளுங்க பாப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா இப்படி தான் என்னுடைய நான் ரெடியாக இருந்தேன், அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓரமா சட்டையை போட்டுட்டு அப்புறம் அக்கா வந்து சீவுடா சீவுடா வா வா இருக்கிறா.
ம் ம் என்னத்துமா
சீவுடா சீவுடா வா வான்னு இழுகிறா தலையை.
தலையை சீவுறேன்னு சொல்கிறாளா? நீ அம்மா கிட்ட தான் சீவணுமா? ம் பூரி எப்படி இருக்க?
டைம் ஆகுது, டைம் ஆகுது.
உனக்கு டைம் ஆகுதா? தலையா ஊரு? ம் பூரி எப்படிடா இருக்க?
சூப்பரா,
சூப்பராக இருக்கா? ரெண்டு பூரி சாப்பிட்டுடணும் இப்போ கட கடன்னு.
Double super.
Double super. ம் தேஜு வா, தலை வரைக்கும் வா. உருளைக்கிழங்கு அம்மா வாடுறதுக்கு தலை அங்கே நின்றுக்கிட்டே தலை வாரணும் தலை வாரணும்னா எப்படி வர்றது? எனக்கு மேலே உயரமாக இருக்கிற
இந்த அக்கா பேத்தர அக்கா.
பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தலைவாரி விட்டு அவங்க வந்து பூரி பசங்க யாராச்சும் பூரி கொண்டு வந்திருந்தாங்கன்னா உடனே வந்து வீட்டில் பூரி கேட்பாங்க, எனக்கும் ஸ்கூலுக்கு பூரி கொடுத்து அனுப்புங்கன்னு. இது வந்து அடுத்த நாள் வீடியோ தான் நான் எடுத்தது. காலைல டிஃபனுக்கும் லஞ்சுக்குமே பூரி செஞ்சுருந்தேன். அது வந்து வெள்ளிக்கிழமைனா அடுத்த நாள் சனிக்கிழமை தான் பூரி. ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோஸ் கவர் பண்ண முடியல. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் அமுச்சிட்டு நான் வந்து ஜிம்முக்கு வந்துட்டேன். ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் முடிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டரை ஒம்பது மணி தான் இருக்கும். என்ன வெயில் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒரு மணிக்கு அடிக்கிற வெயில் ஒன்பது மணிக்கே வருது. நானும் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். ரொம்ப பசியோடு போயிட்டுருக்கேன். அந்த கொலை பசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒர்க் அவுட் முடித்தாலே பசி வந்துடுது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்ணும் அப்படின்ற மோட்டிவில் தான் நான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் பண்ணேன். ஏன்னா ஓவர் டயர்டாக இருந்தது இந்த வெயில்னால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் டான்னு பத்து மணிக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்துடும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா முதல்ல வந்து வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.